Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 2, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். வட மாவட்டங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அடுத்த சில தினங்கள் வானிலை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தற்போது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் நேற்றைய முன்தினமும் அதீத கனமழை குறுகிய நேரத்துல பெருமழை பொழிவு பதிவானது. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினமும் விழுப்புரம் மாவட்டத்தில் பரவலாக அதீத கனமழை குறுகிய நேரத்தில் பெருமழை பொழிவு பதிவாகியிருக்கு. கிட்டத்தட்ட விழுப்புரம் மாவட்டத்தின் 22 இடங்கள்ல அதீத கனமழையாக 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகியிருக்கு. இதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் நீர்நிலைகள் நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. பல்வேறு இடங்கள்ல பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. விழுப்புரம் மட்டுமே இல்ல, விழுப்புரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பிற வட மாவட்டங்களான கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, தர்மபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களும் பெரும் பாதிப்பை கடந்த 2 நாட்கள்ல இந்த ஃபெஞ்சல் புயலின் காரணமாக பார்த்திருக்கு. மிக மெதுவாக நகர்ந்து வரும் ஃபெஞ்சல் புயல் வட மாவட்டங்களில் பெரும் துயரை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழல்ல இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி அதிகபட்சமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் 50 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இது ஊத்தங்கரையின் வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்ய வேண்டிய மழையை விட 3 மடங்கு அதிகமான மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்திருக்கிறது. குறுகிய கால பெருமழையாக அமைந்திருக்கு. அதற்கு அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டம் கேடாரில் 42 சென்டிமீட்டர், சூரப்பட்டில் 38 சென்டிமீட்டர், விழுப்புரத்தில் 35 சென்டிமீட்டர், தர்மபுரி மாவட்டம் அரூரில் 33 சென்டிமீட்டர், விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கத்தில் 32 சென்டிமீட்டர், கோலியனூரில் 32 சென்டிமீட்டர், கள்ளக்குறிச்சி திருப்பனந்தாளில் 32 சென்டிமீட்டர், மடம்பூண்டியில் 31 சென்டிமீட்டர், விழுப்புரம் மாவட்டம் முகலூரில் 30 சென்டிமீட்டர், வளவனாரில் 30 சென்டிமீட்டர், நீமூரில் 29 சென்டிமீட்டர், கஞ்சனூரில் 28 சென்டிமீட்டர். ஒட்டுமொத்தமாக விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வட மாவட்டங்கள்ல இந்த ஃபெஞ்சல் புயலின் காரணமாக பரவலாக அதீத கனமழை பதிவாகி இருக்கு. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், புதுச்சேரி மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள்ல குறுகிய காலத்துல பெருமழை பொழிவு பதிவாகி இருக்கு. இதன் விளைவாக வட மாவட்டங்கள்ல பல்வேறு இடங்கள்ல பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. கிராமங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கு. நீர்நிலைகள்ல நீர் பெருக்கு எடுத்திருக்கு. குறிப்பாக பாலங்கள் உடைத்தும் 4 சக்கர வாகனங்களே பாலத்தில் தண்ணீரில் அடித்து செல்லும் காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. விவசாய விளைநிலங்கள் முற்றிலும் சேதமடைந்திருக்கு. இது போன்ற ஒரு துயரான ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்கு ஃபெஞ்சல் புயல். காற்று பாதிப்பின்றி மழையை அதிகமாக கொடுக்கக்கூடிய புயலாக அமைந்திருக்கு.
சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு தேவையான மழையாகவும், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் வடக்கு உள் மாவட்டங்களுக்கு பாதிக்கும் மழையாகவும் இந்த மழைப்பொழிவு அமைந்திருக்கு. இந்த சூழல்ல தற்போது ஃபெஞ்சல் புயலின் நிலவரம் பார்த்தீங்கன்னா அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து வருகிறது. கேரளா மற்றும் வடக்கு தெற்கு ஆந்திராவை ஒட்டிய பகுதியில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 6 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அரபிக்கடல் உள்ளே இறங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இது அரபிக்கடல் சென்ற பிறகு தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். குறிப்பாக அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்குள்ளாக, ஏன்னா இந்த சலனத்தின் நகர்வு மிக மெதுவாக இருப்பதன் காரணமா இது முழுமையாக அரபிக்கடல் சென்ற பிறகு சென்னை முதல் கன்னியாகுமரி வரையிலான கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள்ல இன்று டிசம்பர் 2ஆம் தேதி இரவு முதல் டிசம்பர் 4ஆம் தேதி காலைக்குள் ஒரு சில ஓரிரு முறை மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றை ஈர்க்கும் போது கடலோர மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிகழ்நேர அறிக்கைகள்ல எப்போது மேகங்கள் உருவாகிறதோ அப்போது பதிவிடப்படும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல பெரிதாக மழைக்கான வாய்ப்புகள் இல்ல. வடக்கு உள் மாவட்டங்கள்ல வெள்ளம் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களான விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்றைய தினம் மழையின் தாக்கம் சற்று குறையும். வெள்ள நிவாரண பணிகளை தற்போது மேற்கொள்ளலாம். அதே சமயத்துல ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றை ஈர்க்கும் போது வடக்கு உள் மாவட்டங்கள்லையும் மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இனி வரும் நேரத்துல பெய்யக்கூடிய மழை பாதிக்கும் மழையாக அமையாது, ஒரு அவ்வப்போது கனமழையாக தான் இருக்கும். ஆனால் இவ்வளவு பெரிய பெருமழையை சந்தித்த பிறகு சிறு மழை கூட பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதன் காரணமாக Delta Weatherman வானிலை ஊடகத்துல நிகழ்நேர அறிக்கைகள் தொடர்ந்து வழங்கப்படும். மழை மேகங்கள் உருவாகும் பட்சத்துல தங்களுக்கு மழை மேகங்கள் உருவாகி வருகிறது, எந்தெந்த பகுதிகள் நோக்கி நகரும் என்பதை விரிவாக தெரியப்படுத்தப்படும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினமும் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகி இருக்கு. தற்போது மேற்கு காற்று நிலவி வருவதன் காரணமாக இன்று பகல் நேரத்துல பெரிதாக மழைக்கு வாய்ப்பில்லை. மீண்டும் கீழ் திசை காற்று, கிழக்கு திசை காற்று திரும்பிய பிறகு குறிப்பாக அடுத்த 2 நாட்கள்ல ஆங்காங்கே மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு டெல்டா மாவட்டங்கள்ல. டெல்டா விவசாயிகள் தங்களது வேளாண்மை பணிகளை தற்போது மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் பகல் நேரத்துல மழைக்கான வாய்ப்புகள் சற்று குறைவு. நிகழ்நேர அறிக்கைகள் தொடர்ந்து வழங்கப்படும். இந்த சலனம் நம்மை விட்டு அகன்று சென்ற பிறகு டிசம்பர் 4ஆம் தேதி காலை முதல் முற்பகல் 10 மணி முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். மழைப்பொழிவு தமிழகத்திலிருந்து இந்த சுற்று மழைப்பொழிவு டிசம்பர் 4ஆம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது. ஒட்டுமொத்தமாக மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை டிசம்பர் 4ஆம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது. இன்றைய தினம் 2, நாளையும் நாளை மறுநாள் காலை முற்பகல் வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இதற்கு அடுத்தபடியாக அடுத்த மழைப்பொழிவு அடுத்த சுற்று டிசம்பர் 10ஆம் தேதி வாக்குல தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல டிசம்பர் இரண்டாவது அரைப்பகுதியில் டிசம்பர் 20ஆம் தேதியை ஒட்டி அடுத்த ஒரு புயல் சின்னம், புயல் சின்னம் என்றால் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது குறித்தெல்லாம் நான் வரக்கூடிய நாட்கள்ல விரிவான அறிக்கை வெளியிடுகிறேன். தற்போதைய நிலையில வெள்ளம் பாதிக்கப்பட்டுள்ள வட மாவட்டங்கள், குறுகிய காலத்தில் பெருமழை பொழிவை சந்தித்துள்ள வட மாவட்டங்கள்ல அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் மழைப்பொழிவின் தாக்கம் வெகுவாக குறையும் என எதிர்பார்க்கப்படுது. வெள்ள பாதிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்தும். இந்த சலனம் முழுமையாக அரபிக்கடல் சென்ற பிறகு தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கு. இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவாக அமையும். தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, அதே போல மதுரை, விருதுநகர், சிவகங்கை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல பெரிதாக இந்த சுற்றுலா மழைப்பொழிவு இதுவரை பதிவாகவில்லை. இது முழுமையாக அரபிக்கடல் சென்ற பிறகு அடுத்த 2 நாட்கள் வரக்கூடிய நாட்கள்ல நம்ம தென் மாவட்டங்களையும் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். இந்த மூன்றாவது சுற்றை பொறுத்தளவிற்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. டெல்டா மாவட்டங்களின் பல்வேறு இடங்கள்ல தற்போது இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு வந்திருக்கு. இந்த சலனம் சற்று இலங்கைக்கு கிழக்கே நிலை கொண்டதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள்ல பெருமழை வாய்ப்பு சற்று இந்த சுற்றுல விலகி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது சாதகமாக அமைந்திருக்கு. தற்போதைய விளைநிலங்கள் பெரிதாக பாதிக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இருந்த போதிலும் பெருமழை இந்த சுற்றிலிருந்து விலகியது விவசாயிகளுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அடுத்தடுத்த சுற்றுகள் தொடர்ந்து பார்ப்போம். இந்த சூழல்ல டிசம்பர் மாதமும் தமிழகத்தில் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்தான விரிவான அறிக்கை, டிசம்பர் மாதத்திற்கான விரிவான அறிக்கை ஓரிரு நாட்கள்ல வெளியிடுகிறேன். கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கி கொண்டிருக்கிறேன். தற்போதைய சூழலையும் நிகழ்நேர அறிக்கைகள் தொடர வேண்டிய சூழல்ல இருக்கு. ஏன்னா வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு சிறிய மழையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதனால நிகழ்நேர அறிக்கைகள் தொடர வேண்டிய சூழல்ல தான் இருக்கு. இந்த சலனம் முழுமையாக வலுவிழந்த பிறகு கிட்டத்தட்ட 5-6 நாட்கள் நம் பகுதியிலேயே நிலை கொண்டிருக்குல்லவா, அதனால வானிலையில் பெரும் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். இந்த சலனம் முழுமையாக வலுவிழந்த பிறகு அடுத்த டிசம்பர் மாத அடுத்தடுத்த சுற்றுகள் குறித்தும் டிசம்பர் மாத மழைப்பொழிவு குறித்தும் விரிவான அறிக்கை நான் வெளியிடுகிறேன். நன்றி.